ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இரண்டு பண்டிகைகளிலே ஹஜ் பெருநாள் என்ற இந்த பண்டிகையை துவக்கும் விதமாக தொழுகையை முடித்துவிட்டு நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த பண்டிகை என்ற இந்த திருநாளை பொறுத்தவரை Islam மார்க்கத்தினுடைய இந்த பண்டிகை உலகத்திலே எந்த மதத்தவர்களிடமும் காண முடியாத ஒரு சிறந்த பண்டிகையாக இருப்பதை அறிவுடையோர் இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த பண்டிகையில் தான், Islam த்தினுடைய பண்டிகையில் தான் பிற மக்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய எந்த விதமான சடங்குகளும் கிடையாது. மற்ற எந்த பண்டிகையை நம்ம எடுத்துக்கொண்டாலும் அதனால் மற்றவர்களுக்கு இடைஞ்சல் செய்யக்கூடிய வகையில பட்டாசுகள் வெடித்து பலவிதமான தீப்பொறிகள் எல்லாம் ஏற்பட்டு, விபத்துகள் ஏற்பட்டு, உயிர் பலிகள் எல்லாம் ஏற்பட்டு, காற்று மாசுபட்டு, பொருளாதாரம் வீணாக போய் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் எல்லா பண்டிகையிலும் நீங்க பார்க்கலாம். அது மாதிரி ஒரு சம்பவம் கூட இல்லாம நம்ம அல்லாஹ்வை வணங்குகிறோம், அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறோம், ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்கிறோம், மகிழ்ச்சியோட உண்டு மகிழ்ச்சியோட உடுத்தி நம்முடைய சந்தோஷத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இவ்வளவு சிறப்பான முறையில நம்முடைய பண்டிகை அமைந்திருப்பது நாட்டில் உள்ள எல்லா மக்களையும் கவர்வதை பார்த்து பொறுக்க முடியாத சில பேர் இப்ப இந்த Islam த்தினுடைய பண்டிகையை ஒரு சர்ச்சையாக பிரச்சனையாக ஆக்க முற்பட்டிருக்கிறார்கள். நம்ம பண்டிகையில தான் யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை என்று தெரிந்து கொண்டு முஸ்லிம்கள் குர்பானி கொடுக்கிறார்கள், மாட்டை அறுக்கிறார்கள், ஆட்டை அறுக்கிறார்கள், இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும், மாட்டை அறுக்கிறவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற மாதிரி எல்லாம் இன்றைக்கு அறிக்கைகள் விட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை இந்த வருஷம் முத முதலாக நம்ம பார்க்கிறோம். இதுவரைக்கும் கிடையாது. பண்டிகை, Islam த்தினுடைய பண்டிகை ஒரு சர்ச்சைக்குரியதாக ஆக்கப்படவே இல்லை. இப்ப இந்த வருடம் ஏதோ திட்டம் போட்டு என்ன செய்கிறார்கள், டெல்லியிலையும் சொல்கிறார்கள், சென்னையிலையும் பேட்டி கொடுக்கிறார்கள், மதுரையிலையும் பேசுகிறார்கள். ஒரே குரல்ல ஒவ்வொரு தலைவர்களும் ஒரே குரல்ல என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், இந்த ஆடு மாடுகள் அறுப்பதெல்லாம் தடுக்கணும், அது எங்களை புண்படுத்துகிறது, மாட்டு அறுப்பவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும், அது மாதிரி சட்டத்தை இயற்றணும் என்கிற மாதிரி எல்லாம் இன்றைக்கு பேசுவதற்கு என்ன காரணம்? நம்முடைய பண்டிகைகளால் மக்கள் ஈர்க்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அதை ஒரு கெட்ட நோக்கத்தோடு கொச்சைப்படுத்தி விட்டால், ஓ இப்படி மாட்டப்பட இருக்கிறாங்களே, ஆட்டை போட்டு அறுக்கிறாங்களேன்னு மக்கள் நினைச்சுவாங்களாம். நினைச்சாங்கன்னு சொன்னா Islam த்தின் பக்கம் தங்களுடைய கவனத்தை திருப்ப மாட்டார்களாம். இதற்காக வேண்டி இப்படி ஒரு வாதத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதே வழிமுறைய நாம செய்யற வழிமுறை யாருக்கு இடைஞ்சல் இல்ல. இதே வழிமுறையை நம்மளும் மற்ற பண்டிகைகளை கையாள ஆரம்பிச்சா என்ன ஆகும்? நம்ம பண்டிகைகளுக்கு எதிராக ஒரு வாயை திறந்தார்களே ஆனால் எந்த சட்டமும் வந்து தடுக்க முடியாது. நம்ம ஆடு மாடுகளை அறுத்து பலியிடுவதை, நம்ம உண்ணுவதை யாருமே தடுக்க முடியாது. எந்த சட்டத்திலும் எந்த நாட்டிலையும், சீனாவுல கூட இதை தடுக்க முடியாது. ஆனால் அவங்க பண்டிகை என்று செய்யக்கூடியது நம்மளை பாதிக்கிறது, இதய நோயாளிகளை பாதிக்கிறது, காற்றை மாசுபடுத்துகிறது, பலவிதமான கேடுபாடுகளை ஏற்படுத்துகிறது. இதையெல்லாம் தடுக்கணும்னு நம்மளும் அதே ரூட்ல அந்த மாதிரியான வழிமுறையை கையாண்டா அவர்கள் தடுக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் இந்த பண்டிகைகளுக்கு எதிராக கோர்ட்டு ஆர்டர் பண்ற அளவுக்கு எல்லாம் நிலைமை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடாது, உயிர் பலி ஏற்படுகிறது என்று சொல்லி வழக்கு நீதிமன்றத்துக்கு வழக்கு போகிறது. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சிறப்பான முறையில் ஒரு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இதை ஒரு சர்ச்சையாக ஆக்குகிறார்கள். இந்த சர்ச்சையாக ஆக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது, நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்ன கடமை? இந்து மக்கள் மத்தியில இவர்கள் இந்து மதத்துக்கும் எதிரானவர்கள், இந்து மக்களுக்கும் எதிரானவர்கள், இந்து மத கோட்பாட்டுக்கும் எதிரானவர்கள் என்பதை இதை மையமாக வைத்து நம்ம கொண்டு செல்லணும். இவங்க இந்துக்களுடைய கருத்தை பிரதிபலிப்பதாக மக்களை ஏமாற்றுகிறார்கள். இந்து மதத்தை காப்பதற்காக குரல் கொடுப்பதாக சொல்லி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மை என்ன? ஆடு மாடுகளை அறுக்கக்கூடாது என்று இந்து மதத்தில் எங்கா சொல்லப்பட்டிருக்கிறதா? சொல்லப்படவே கிடையாது. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் ஆடு மாடுகளை குதிரைகளை எல்லாம் அறுத்து உசுரோட நெருப்புல போட்டு யாகம் என்று பலியிடக்கூடிய சடங்குகள் இந்து மதத்தில் இருக்கிறது. இந்து மத புராண இதிகாசங்கள்ல காணப்படுகிறது. ராமாயணத்தினுடைய நாயகராக சொல்லக்கூடிய ராமர் கூட இது மாதிரியான யாகங்களை செய்திருக்கிறார். அசுவமேத யாகம் என்ற பெயரிலே குதிரையை கொண்டு போய் நெருப்பிலே போட்டு எரித்து உயிரோடு என்ன செய்கிறார்கள்? சாம்பலாக்கி கடவுளுக்கு படைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாம் தெரியும், புத்தர் என்று ஒருத்தர் ஒரு மதத்தை நிறுவனாரு. அவர் யாரு? அவர் பிறப்புல இந்து மதத்தை சேர்ந்தவர். எதுக்காக வேண்டி இந்த புத்த மதம்ங்கிறத கையில் எடுக்கிறாரு? அங்க உள்ள சாமியார்கள் எல்லாம் மதத்தின் பெயரால மாடுகளை கொண்டு வந்து அதை நெருப்புல போட்டு எரிக்கிறாங்க. ஏண்டா இப்படி அநியாயம் பண்றீங்க, நெருப்புல போட்டு ஏண்டா உயிரினத்தை எரிக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாரு. இந்த மாடுகளுக்கெல்லாம் மோட்சம் கிடைக்கும், நெருப்புல போட்டு யாகம் பண்ணுனா மோட்சம் கிடைக்கும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப இவர் கேட்கிறார், புத்தர் கேட்கிறாரு, அப்ப நான் உன்னையும் பிடிச்சி நெருப்புல தள்ளுறேன், நீனு மோட்சம் அடைஞ்சிருவ என்று சொல்லிவிட்டு, அப்பதான் இந்த ஜீவகாருண்யம், அன்பே கடவுள், உயிர் வத கூடாது என்றெல்லாம் அவரை டைவர்ட் பண்ணி விட்டது இவங்க செஞ்ச அநியாயம். நம்ம சாப்பிடுவதற்காக உயிரினங்களை அறுக்கிறோம், அவங்க யாருக்கும் பயன்படாத முறையில அது துடித்து வேதனைப்படுகிற வகையில நெருப்புல கொண்டே தள்ளி எரிக்கிறதை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மதத்தில் இருந்து கொண்டு கேட்கிறார்கள், உயிர்வதை செய்யலாமா உயிர்களை அறுக்கலாமா? அடே, அறுக்கிறது நெருப்புல போட்டு எரிக்கிறது ரெண்டு ஒன்னா? அறுக்கிறதுல எந்த விதமான வேதனையும் அந்த உயிர் பிராணிகள் உணராது. இன்றைக்கு சயின்டிபிக் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஒரு ஆட்டை நீங்க அறுக்கிறீங்க என்று சொன்னா, மாட்டை அறுக்கிறீங்க என்று சொன்னா, அந்த அறுக்கிற வேதனை அந்த மாட்டுக்கு தெரியாது. Islam சொல்லக்கூடிய முறையில் நம்ம அறுத்தோம் என்று சொன்னால் அந்த வேதனையை உணர்றது நரம்பு மூளைதான் உணரும். அந்த வினாடிய நரம்பு கட்டாகி விடுற காரணத்தினால எந்த வேதனையும் மூளை உணராது. இது அறிவியல் பூர்வமாக பிரிட்டன்ல ஒரு நிறுவனம் ஆய்வு செஞ்சு நிரூபிக்கிறது. எப்படி நிரூபிக்கிறது? சில பிராணிகளை தண்ணீர்ல மூழ்கடிச்சு சாவடிக்கிறாங்க, சில பிராணிகளை கழுத்தை நெரிச்சு சாவடிக்கிறாங்க, சில பிராணிகளை முறைப்படி Islam சொல்லக்கூடிய முறைப்படி அறுத்து சாகடிக்கிறாங்க. இந்த சாகடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிராணிகளுடைய மூளையில சில எலக்ட்ரானிக் கருவிகளை பொருத்தி அதிலிருந்து என்ன மாதிரி அந்த வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய துடிப்பு இருக்குதா என்று கண்டறிவதற்கான கருவிகளையும் பயன்படுத்தி ஒரு மானிட்டரை வைக்கிறார்கள். தண்ணியில மூழ்கி சாகடிக்கிறான்ல, அந்த பிராணி துடிக்கிறதும் அது கதறதும் அது அலறதும் வாயினால சத்தம் போடாட்டாலும் மூளையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் மானிட்டர்ல ஏறுது பயங்கரமா, அது வேதனைப்படுது என்பதை அந்த மானிட்டர் சொல்லுகிறது. அதே மாதிரி கழுத்தை நெரிச்சு கொள்கிறார்கள், அப்பவும் அந்த மூளையில் அந்த வேதனை தெரிகிறது என்பதை மானிட்டர் ஸ்கிரீன், TV ஸ்கிரீன் காட்டுகிறது. Islam சொல்ற முறைப்படி அறுக்கிறான், மானிட்டர்ல எந்த சலனமுமே இல்லை, அப்படி நிக்குது. இந்த இதய நோயாளி கொண்டே வச்சோன்னு துடிக்குமே, அந்த மாதிரி எந்த ஒரு துடிப்பும் இல்லாம மானிட்டர்ல எந்த சலனமும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பிராணிகள் அறுக்கப்படக்கூடிய நேரத்தில் அதுக்கு எந்த வேதனையும் தெரியாது. Islam சொல்ற முறையில கூர்மையாக அறுத்து விட்டால் வேதனையை மூளைதான் உணரும். அதான் அந்த செகண்ட்ல கட் பண்ணிடுறீல்ல, கட் பண்ண உடனே அதுக்கு வேதனை ஏற்படுவது இல்லை. அப்ப ஏன் துடிக்குது? அது வேதனைக்கு துடிக்கிறது அல்ல, ரத்தம் வெளியேறக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய அசைவுகள் அதெல்லாம். வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டு துடிக்கிறது அல்லது, ரத்தம் வேகமா வெளியேறும் போது ஒரு துடிப்பு ஏற்படும் இல்லையா, அந்த துடிப்பு தானே தவிர அதுக்கு வேதனை தெரியாது. அப்போ ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு காரியத்தை மறுக்கிறதா இருந்தால் ஒரு அறிவியல் இருக்கணும். அறிவியல் பூர்வமாக எங்க மார்க்கத்தில் உள்ள தப்பு நிரூபிச்சு என்று சொன்னால் அப்படி ஒரு காரியத்தை உன்னால் நிரூபிக்க இயலாது. அவ்வளவு சிறப்பான முறையில அந்த பிராணிகளை அறுத்து சாப்பிடுவதில் கூட ஒரு அழகான நெறிமுறையை எங்க மார்க்க